எங்களோட தாயகத்தில் தமிழகத்தில் இந்த பொருளாதார பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும் என்று நிறைய நோக்கங்கள், நிறைய சிந்தனைகள் இருந்தாலும் செயல்பாட்டில் இவ்வளவு தூரம் இந்த கனடா நாட்டில் நிறைய தமிழ் மக்கள் பரந்து விரிந்து வாழ்கிறது கனடா நாட்டில் செயல் ரீதியாக கொண்டு வந்து இந்த ஆய்வு சர்வதேச ஆய்வு மாநாட்டை முன்னெடுத்து இப்போ தொடங்க தொடங்கின அனைத்து ஆளுமைகளுக்கும் உண்மையானது பெரிய பாராட்டுக்கள். நாங்கள் செயல் மூலம் வரும்போது தான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அந்த விதத்தில் அனைத்துலக தமிழர் பேரவை அதுக்கு பின்னால் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு அக்காமார் அண்ணாமாருக்கும் நிறைய அமைப்புகள் நிறைய எண்ணங்களோடு இருக்குது. ஆனால் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறன்றது மிக சில அமைப்புகள் தான் உலகத்திலேயே இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்று எனக்கு தெரிஞ்சது. அந்த விதத்தில் இப்படி ஒரு மாநாட்டில் இவ்வளவு பேராசிரியர்கள், அறிஞர்கள் வந்து இந்த ஆய்வு மாநாட்டை நடத்த போயிடமெண்டா உண்மையாக இந்த ஆய்வுகள் முடிவில் வரும்போது இந்த ஆய்வுகளின் தொகுப்பை எடுத்து பார்க்கணுமென்ற ஆர்வம் எனக்கும் இருக்குது. இந்த அணியில் இருக்கிற நிறைய இளையோர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது. ஏண்டா எங்கட பேராசிரியர்கள் எங்கட தமிழறிஞர்கள் ஒண்டா வந்து இப்படி ஒரு ஆய்வு மாநாட்டு செய்யணுமெண்டா அது தமிழ் மக்களை நடுவில் ஒரு கருவா வச்சுத்தான் அந்த ஆய்வு செய்வினம். இது வேற ஒரு நாடோ இல்லாட்டி வேற ஒரு பிராந்தியமோ செய்கிற ஆய்வு இல்லை, எங்கட எங்களுக்கு வழிகாட்டின ஒவ்வொரு ஆசிரியரும் செய்கிற மாநாடு இது. நிச்சயமாக இதில் வர ஆய்வுகள் எங்களோட பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு நிச்சயமாக ஒரு வழிகாட்டியாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். தாயகம் தமிழீழத்தில் ஒரு கட்டுமானம் பொருளாதாரம் அது செய்யணுமெண்டா முதல்ல அதுக்கு முதல் படி அது கல்வி, ரெண்டாவது தொழில்நுட்பம். அது தொழில்நுட்பத்தை கட்டி எழுப்பும் போது தான் அந்த ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்பலாம். அந்த விதத்தில் நாங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்றது எப்படி இன்டர்நெட் வந்ததோ ரெண்டாயிரத்தில், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாங்கள் இப்போ ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லா துறையையும் ஆட்கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு ஆய்வு மாநாடுன்றது சரியாக இருக்குது. எங்களுக்கு இது தமிழ் மக்களுக்கு தேவையானது.